அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சில மக்களுக்கு வந்து ஒரு கொடிய நோய் வந்துடுது. அந்த நோயை சரிப்படுத்தவே முடியல. கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த நோய் பரவ ஆரம்பிக்குது. சில மக்கள் இருந்து பல மக்களுக்கு அந்த நோய் பரவிருச்சு. அந்த நாட்டு அரசருக்கு ஒரே வருத்தம், எப்படியோன்னு மக்களை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு முனிவரை போய் பார்க்குறாரு. என் நாட்டு மக்களை எல்லாத்தையும் நான் காப்பாற்றியாகணும், பல பேருக்கு நோய் வந்துருச்சு, ஒரு விசித்திரமான கொடிய நோய், அதை அவங்களுக்கு காப்பாற்றியே ஆகணும், ஒரு மக்களை கூட சாக விட மாட்டேன், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு. முனிவர் வந்து நடு காட்டுக்குள்ளே ஒரு மூலிகை மரம் இருக்குது, அந்த மரத்துலேருந்து எல்லா இலையும் பறிச்சுட்டு வந்து அரைச்சி அந்த சாறு எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒருத்தருக்கு கொஞ்சம் கொடுத்தா போதும், அதாவது அந்த சாறு எடுத்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்தா போதும், எல்லா மக்களையும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்து அரசர் வந்து சரின்னு சொல்லிட்டு உடனே அரண்மனைக்கு போகிறாரு. தன் 3 பசங்களையும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நடுக்காட்டுக்குள்ளே போங்க, மூலிகை மரம் இருக்குது, மரத்தை வெட்டக்கூடாது, அது தவறு, அந்த மரத்தில் இருக்கிற இலையெல்லாம் பொறிச்சிட்டு வாங்க, நம்ம அரைச்சி அந்த சாறு எடுத்து எல்லா மக்களுக்கும் கொடுத்துடலாம், அந்த சாறை நாமளும் சாப்பிட்லாம், அந்த நோய் வந்து நம்மளை ஒன்றும் பண்ணாது, மக்களையும் காப்பாற்றுன்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே 3 பசங்களும் போகிறாங்க. போகும்போது அரசர் என்னன்னு சொல்கிறாரு, உங்கள் இலக்கில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறார். 3 பசங்களும் போயிட்டுருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து என்ன காடு ஃபுல்லும் அடர்ந்த மரங்கள், மூலிகை மரத்தை கண்டுபிடிக்க முடியாமல் எல்லோரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் 3 பசங்களும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் விழிச்சிட்ருக்காங்க. அந்த சமயத்தில் ஒரு வயதான அம்மா வர்றாங்க. பசங்களா, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு தெரியும், எல்லா மக்களையும் காப்பாற்றலாம், நான் அந்த மூலிகை மரம் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், என் பின்னாடியே வாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் என்னென்னா, எந்த சூழ்நிலையும் எக்காரணத்தை கூட திரும்பி மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது, என் பின்னாடியே வந்தால் நான் மூலிகை மரத்தை காமிக்கிறேன், திரும்பி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிலையாயிருவீங்க அப்படின்னு சொல்லி எச்சரிக்கையுடன் கூட்டிகிட்டு போகிற பசங்களை அந்த அம்மா, வயதான அம்மா முன்னாடி போகிறாங்க, பசங்க 3 பேர் பின்னாடி போகிறாங்க. போகிற வழியில் ஒரு அழகான பெண் குரல் கேட்குது. உடனே ஒரு பையன் திரும்பி பார்த்துட்றான். அதில் ஒருத்தன் திரும்பி பார்த்துறான். பார்த்த உடனே அவன் சிலையாயிடுறான். மீதி 2 பேர் இந்த பாட்டி பின்னாடியே போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு அழு குரல், அந்த பேய் எல்லா பேயும் சேர்ந்து சத்தம் போட்டால் எப்படி இருக்கும், ஒரு மாதிரி அன்பிளசண்ட்டாக இருக்குமில்ல, ஒரு பயமாக இருக்குமில்ல. அந்த பயத்தில் இன்னொருத்தர் திரும்பி பார்த்துட்றான். பார்த்த உடனே சிலையாயிடுறான். ஆனால் ஒரே ஒரு பையன் மட்டும் எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் திரும்பி பார்க்காம அந்த இலக்கை நோக்கி அந்த பாட்டி பின்னாடியே போயிட்டே இருக்கிறான். அந்த பாட்டி வந்து அந்த இடத்த காமிச்சிருது. அங்கே மூலிகை மரம் இருக்குது. அந்த மரத்தில் இருக்கிற எல்லா இலையும் பொறிச்சிட்டு வந்து தன் அப்பாட்ட கொடுக்குறாரு. அப்பாட்ட கொடுத்தோன்னே அரசர் வாங்கி அந்த இலையெல்லாம் தன் கையாலேயே நல்லா அரைச்சி அதுலேருந்து சாறு எடுத்து எல்லா மக்களுக்கும் கொடுக்குறாங்க. எல்லா மக்களுக்கும் சரியாயிருது. அப்புறம் ரொம்ப அரசர் வந்து ஹாப்பி ஆயிடுறாரு. ஆனால் மீதி 2 பசங்களை அரசர் வந்து இழந்துட்டார். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம இலக்கு நாம் வந்து ஒரு இலக்கை அடைகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும்.
ஆனால் அதில் நம்ம கவனத்தை செலுத்தாமல் நம்ம இலக்கை நோக்கி பயணித்தோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.